நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். மனிதர்களில் மூன்று வகையான மனிதர்கள் உண்டு. அதில் முதலாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜகர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. யானை தனது நான்கு கால்களையும் எப்பயும் சரியாகவே வச்சு நிற்காது, எப்போ பார்த்தாலையும் ஆடிக்கிட்டே இருக்கும். அதுபோல் சில மனிதர்கள் தாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் கருத்தில் ஒரே மாதிரியே இல்லாமல் பல விஷயங்களில் ஈடுபட்டு அவங்களும் குழப்பமடைவாங்க, மற்றவங்களையும் குழப்பமடைய செய்வாங்க. அந்த மாதிரியான நபர்கள் வந்து கஜகர்ணம் போடுபவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டாவது வகை அஜகர்ணம். ஆட்டுடைய வாலை பிடிச்சி இழுத்திங்க அப்படின்னா அது தலையை கீழே தொங்க போட்டுக்கும். அந்த மாதிரி சில மனிதர்கள் செய்யக்கூடிய குறைகளை யாராவது சுட்டி காட்டினாங்க அப்படின்னு சொன்னால் சுட்டி காட்டக்கூடிய நபர்களை அவங்க வந்து வெறுப்பாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறதான் பெருசு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களை அஜகர்ணம் போடுபவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது வந்து கோகர்ணம். ஒரு மாட்டு மேலே எங்கே தொட்டாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு உணர்ச்சி இருக்கும், அது உன்னுடைய உடல் வந்து சிலிர்க்கும். அதுபோல் அறிவாளிகள் எந்த குறைகளை சுட்டி காட்டினாலையும் அதை அவங்க புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டு திருந்துவாங்க. இந்த மாதிரியான நபர்களை வந்து கோகர்ணம் போடுபவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நாம் எந்த மாதிரியான நிலையில் இருக்கோம், myv3ads பற்றி குறைகள் பேசக்கூடிய நபர்கள் இதில் எந்த மாதிரியான ரகத்தில் இருக்காங்க அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. myv3ads இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads உறுப்பினர்கள் அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எம்டி அவர்களுடைய பெயில் எப்போ அப்ளை ஆகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பெயில் அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு நல்ல தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அந்த பெயில் எப்போ நம்மளுக்கு விசாரணைக்கு வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லா உறுப்பினர்களுக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எம்டி அவர்களுடைய பெயில் விரைவில் கிடைக்கும். அது எப்போ என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv3ads company வந்து myv3ads உறுப்பினர்களை யாரும் ஏமாத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் கோர்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads கம்பெனியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி சம்திங் வந்து மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. மீதி கம்பெனியோட அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு கோடி சம்திங் கம்பெனியோட அக்கௌண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி கம்பெனியோட குடோனில் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேலே ப்ராடக்ட் இருக்குது. ஸோ இவ்வளோ பணம் கம்பெனிக்குள்ளார வந்திருக்குது, இவ்வளோ பேஅவுட் கொடுத்துருக்குறாங்க, மீதி வந்து இப்படி பொருளாக இருக்குது, அதனால் myv three ads company மக்களை யாரையுமே ஏமாத்தலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், myv three ads உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, myv three ads உறுப்பினர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாரும் எதிர்பார்த்துருப்போம், கிட்டத்தட்ட எம்டியுமே சரணடைஞ்சு உள்ளார போயிருக்காரு, கம்பெனி வருமா வராதா அப்படின்ற மாதிரி பல வகையான கேள்விகளுடன் இருந்திருப்போம். ஸோ அதுக்கெல்லாம் பதிலாக இந்த மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாத அளவில் எம்டி அவர்களை உள்ளார வச்சு விசாரித்ததில் எம்டி கொடுத்ததினுடைய விளக்கத்தின் அடிப்படையில் இந்த தகவலெல்லாம் நீதிமன்றத்திலிருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வெற்றி myv three ads company அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக myv three ads பற்றி நல்ல விதமாக பேசக்கூடிய சில நபர்கள் வந்து கம்பெனியே காசு கொடுத்து அவங்கள பேச வைக்குது அப்படின்ற மாதிரி சில செய்திகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. myv three ads கூடிய உறுப்பினர்கள் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, பே அவுட் வாங்கியிருக்கிறாங்க, அதன் அடிப்படையில் அதனுடைய நம்பிக்கையை பேசுகிறாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்குது, லாஜிக் இருக்குது. myv three ads இல்லாத நபர்கள், அதில் பணமே வாங்காத நபர்கள் பேசுகிறதுக்கு என்ன ரீசன் இருக்குது? கம்பெனி காசு கொடுத்து நல்ல விதமாக பேச சொல்லுது அப்படின்னு சொன்னால் அப்போ myv three ads பற்றி அவதூறாக பேசுகிறவங்களா வேற ஒரு கம்பெனிக்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுகிறாங்களா அப்படின்ற கேள்வி இங்கே கண்டிப்பாக எழுது. உண்மையை பேசுகிறதுக்கு யாருக்கிட்டையும் காசு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத பேசினாவே போதும், அது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே போல் எப்படி இந்த அமௌண்ட்டை கம்பெனி கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் நிறைய நபர்களுக்கு இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருக்கிற அமௌண்ட்டை ஆளுக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு மீதி ப்ராடக்ட் இருக்குது, அதை வந்து கம்பெனி வந்து ஒரு ஆஃபர்லேயோ அல்லது கட்டாயத்தின் பேரில் நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் இத்தனை பர்சன்டேஜுக்கு பொருள் வாங்கணும் அப்படின்ற சில நிபந்தனை கொண்டு அந்த பொருளெல்லாம் சேல் பண்ணாவே கம்பெனிக்கு உள்ளுக்குள்ளார அமௌண்ட் வரும். ஸோ அது மூலிமா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கொடுக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நம்மளுக்கு பணம் வருமா வராதா அப்படின்ற பயம் யாருக்குமே வேண்டாம். இவ்வளோ நாளாக எம்டி உள்ளார இருந்துட்டு வெளியில் வராரு அப்படின்னு சொன்னால் மக்களுக்காக கம்பெனியை ரன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அவர் உள்ளார போயிருக்காரு. கம்பெனி மூடிட்டு எல்லா பணத்தையும் சுருட்டு ஓடணும் அப்படின்னு நினச்சி அவர் உள்ளார போயிட்டு இவ்வளோ நாள் ரெண்டு மாதமாக ஒரே ஒரு டைம் மட்டும் பெயில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் அந்த அறுபது நாள் மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி கம்பெனி சுருட்டிட்டு ஓடுறதுக்கு கம்பெனிக்கிட்ட பணமே இல்லை, பர்ச்சேஸ் பண்ண தொகை எல்லாத்தையுமே மக்களுக்கு வந்து பே அவுட்டாக கொடுத்துருக்குறாங்க. மீதி பணம் அவங்க கம்பெனி அக்கௌண்ட்டில் இருக்குது, பொருளாகவும் இருக்குது. இப்படி இருக்கும்போது அவங்க ஏன் வெளியில் ஓடணும்? ஓடுறதுக்கு அவங்ககிட்ட பணமும் கிடையாது. தப்பு பண்ணியிருந்தால் மட்டும்தான் வெளியில் ஓடணும். கோர்ட்டு எங்கேயுமே சொல்லலை நிறுவனம் மக்களை ஏமாத்துச்சு அப்படின்னு சொல்லலை. இவ்வளோ பேமெண்ட்டு மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஏமாத்தலை அப்படின்ற ஒரு பதிலை தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணதுக்கு ஒரு நல்ல பதில் கோர்ட்டிடமிருந்து கிடச்சிருக்குது. உண்மையிலே நம்ம எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய விஷயம். நம்மளுடைய இக்கட்டான சூழலுக்கு ஒரு சரியான தீர்வு வருவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களில் இருக்குது அப்படின்றது எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க.
அதே போல் கம்பெனியில் வந்து ஜிஎஸ்டி கட்டலை அப்படின்ற மாதிரியான சில செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்குது. கம்பெனியில் ஜிஎஸ்டி கட்டலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கோர்ட்டு விடாது. இவ்வளோ நீங்கள் வியாபாரம் பண்ணியிருக்கிறீங்க, இவ்வளோ அமௌண்ட்டு உள்ளுக்குள்ளார் வந்திருக்குது, நீங்கள் ஏன் ஜிஎஸ்டி கட்டலை அப்படின்ற கேள்வியும் கண்டிப்பாக கோர்ட்டு கேட்பாங்க, யூஓடபிள்யூ கேட்பாங்க. வெளியிலிருந்த குறை சொல்லக்கூடிய மக்களுக்கு எது எதெல்லாம் குறைய தெரியுதோ அதெல்லாம் பேசணும் அப்படின்றதுக்காக பேசுகிறாங்க. ஆனால் வழக்கு அப்படின்னு போட்டதுக்கப்புறம் கோர்ட்டு என்னென்னலாம் வெளியில இருந்த குறை சொல்கிறாங்களோ அத்தனையும் விசாரிச்சிருக்கும், அதுக்கு மேலேயும் விசாரிச்சிருக்கும். அதுதான் கோர்ட்டு இவ்வளோ நாள் டைம் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் குறை சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு சரியான தீர்வை கண்டிப்பாக கோர்ட்டு சொல்லும். மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க myv3ads சீக்கிரம் வெளியில் வந்து நம்மளுக்கு பேவெட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான தீர்ப்பும் கண்டிப்பாக கோர்ட்டு நம்மளுக்கு சொல்லும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் myv3adsக்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். நிறைய நபர்கள் myv3adsக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் நல்லதுக்கு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக பேசுறதுனால இந்த கெட்ட விஷயங்களை கேட்டு யாரும் குழப்பம் அடையாமல் இருக்கிறாங்க. கெட்ட விதமாக பேசுறதுனால கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு சில குறைகளும் வலுவாக மாறுது. ஸோ அப்படி தான் இன்றைக்கி myv3ads மாறி இருக்குது. அதெல்லாம் புதுசாக ஜாயின் பண்ண மக்களும் சரி, ஏற்கனவே ஜாயின் பண்ண மக்கள் எனக்கு பே அவுட் வரல, பாதி தான் எடுத்திருக்கேன், ரெண்டு பேமெண்ட் தான் எடுத்திருக்கேன் அப்படின்ற மக்களுக்கும் சரி, கண்டிப்பாக myv3ads நிறுவனம் வெளியில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உண்டான பேமெண்ட்டை உடனடியாகவோ அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி கட்டாயம் கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான எல்லா முகாந்திரமும் இருக்குது, எல்லா சோர்ஸும் கம்பெனிக்கிட்ட இருக்குது. சரிங்களா? நூற்றி பதினெட்டு கோடி கம்பெனியுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது, ப்ராடக்டாகவும் கம்பெனியில் அமௌண்ட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம யாரும் பயப்பட தேவையில்லை. எம்டி அவர்களுடைய பெயில் எப்போ விசாரணைக்கு வருது, எப்போ வெளியில் வரார், என்ன அப்டேட் கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.